தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். அதாவது நம்மளோட தாய்மொழியான தமிழை வந்து தமிழ் இலக்கியங்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழை போற்றிருப்பாங்க. தமிழ் வணக்கம் அப்படின்றது இப்போ இருக்க இலக்கிய மரபாக ஆகிருச்சு. பாரதிதாசன் அப்படின்றவர் தமிழை வந்து பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே அப்படின்னு குழந்தைய கொஞ்சு குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். அதே மாதிரி அவர் நம்மளோட செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இது எழுதினது யாரு? பாரதிதாசன். சொல்லும் பொருளும். நிர்மித்த அப்படின்னா என்ன? உருவாக்கிய. சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. விளைவுனா வளர்ச்சி. அசதினா சோர்வு. பாடலின் பொருள்: தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவு என்று பெயர். இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். தமிழுக்கு அமுது அப்படின்னு பெயர் இருக்கு. இன்பம் தரக்கூடிய அந்த தமிழ் எங்களோட உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்றாரு. தமிழுக்கு நிலவு அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இன் இன்பத்தமிழ் வந்து எங்களுடைய சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் அப்படின்னு பேர் இருக்கு. அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும். தமிழ் அப்படின்றது எங்களோட இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு அது வந்து ஒரு கூர்மையான வேல் போன்ற கருவி. தமிழ் எங்களோட உயிருக்கு எல்லையாகிய வானம் போன்றது. தமிழ் அப்படின்றது எங்களோட உயிருக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத்தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. இன்பத்தமிழ் அப்படின்றது எங்களோட சோர்வை நீக்கி ஒளிரச் செய்கிற தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். பாரதிதாசன் பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்றும் போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் பற்றின் காரணமாக சுப்புரத்தினம் அப்படின்ற அவரோட பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. அவரோட கவிதைகள்ல பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இந்த மாதிரியான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளா பாடியிருக்காரு. அதனால இவர் புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுகிறாரு. இவர் பாவேந்தர் அப்படின்னும் சிறப்பிக்கப்படுகிறார். இந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூல்ல தமிழ் அப்படின்ற தம் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இந்த லைன் எழுதுனது யாரு? காசி ஆனந்தன். இது தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். யார் எழுதுனது? காசி ஆனந்தன்.
தமிழ் கும்மி. கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுறதே ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில தமிழை போற்றி பாடி ஆடுறது இன்னும் பெரும் மகிழ்ச்சி தருது. அதோட பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம்.
இரு இரு இரு, எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.